ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம Lotus queen சேனலில் என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்க, அவரைக்காய் வந்து செய்ய போகிறோம். அவரைக்காயும் செங்கீரையும் ரெண்டையும் வச்சு பொரியல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமு பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். நிறைய நம்ம சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோ போட்டிருக்கோம். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கீரையெல்லாம் நல்லா இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயம், அவரைக்காய், முட்டை 2, தக்காளி 2, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கோம். இப்போ தாளிச்சு விடலாம். இப்போ வரமிளகாய் 4 எடுத்திருக்கோம். இப்போது இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். தாளிக்கிற தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம், வரமிளகாய் போட்டுக்கலாம். வதங்கட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா கீரைக்கு வந்து நம்ம வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து அவரைக்காய் ஃபுல்லாக போடுறோம்ல, கீரை கம்மியாக தான் இருக்குது. அதனால் இதுக்கு வந்து பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் இது இல்லை, ஆப்ஷன் தான். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு மசாலாலாம் எதுவும் தேவையில்லை. வரமிளகாய் வேணால் இன்னும் 2 சேர்த்தி, காரம் வேணும்னா இன்னும் 2 சேர்த்தி போட்டாலும் போட்டுக்கலாம். வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ வந்து தக்காளி 2 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ அதுலேயே கொஞ்சம் லைட்டாக கல்லுப்பு போட்டுக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அவரைக்காய் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் மூடி வைங்க. அதே தண்ணி விட்டு நல்லா வேகும். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்காட்ட வெந்துருச்சு. அப்படியே மூடி வைக்க மூடி பாதி அளவு வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து கீரையை போட்டுக்கலாம். கீரையை போட்டு கிளறிக்கலாம். இப்போ கீரையும் நல்லா கிளறி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அப்படியே வேக வைக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. வேகட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து முட்டை 2 உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை 2 உடச்சி ஊற்றியாச்சு. இதை கிளறிக்கலாம் நல்லா. இப்போ முட்டையை வச்சு நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து செங்கீரையும் அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில்.